3000, 3000, 3000, 3000, 3500 ரூபாய், 600 ரூபாய், 700 ரூபாய், 800 ரூபாய், 900 ரூபாய். ஆளுகளை கூப்பிடுறா. என்ன 4000 ரூபாய், 110 ரூபா பிடிச்சிங்க. 4000 ரூபாய், 4000, 4000, 4000, 4000, 4000 ரூபாய், 4000 ரூபாய். அது என்ன அன்பா கட்டிட்டு போகுது? அவ்வளோ
வரமாட்டா அல்றதுக்கு மட்டும் முதல்ல
4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000, 4000 ரூபாய்க்கு மேலே கேள்வி இருக்காப்பா? 4100 ரூபாய், 4100 ரூபாய், 4100, 200 ரூபாய், 300 ரூபாய், 4300, 500 ரூபாய், 4500, 4500 ரூபாய், 4500, 4500. ஸ்டாலினே, 4500க்கு மேலே கேள்வி இருக்கா? 4500 ரூபாய், 4500, 4500, 4500 கேள்வி இருக்கா? ஒன்னாம் தரம் 4500 ரூபாய். ஏ சேகரா, உன் கேள்வி கிடையாது. 4500, 4500, 4500, 4500, 500, 500, 500, 4500 கேள்வி இருக்கா? ஒன்னாம் தரம் 4500, 550 ரூபாய், 600 ரூபாய், 110 ரூபாய், 4600 ரூபாய், 4600, 4600 ரூபாய், 4600, 600, 600, 4600 ரூபாய், 4600, 4600 ரூபாய்.